பஸ் கண்டக்டர் கதை. சிரித்த முகம் வேணும். இந்த பஸ்ஸில் எத்தனை வருஷமாக நீங்கள் கண்டக்டராக இருக்கீங்க? ஐந்து வருஷமாக இருக்கேன் சார். நானும் பல காலமாக இந்த பஸ்ஸில் பயணம் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ நெருக்கடியான நேரங்களில் கூட பதட்டப்படாமல் சிரித்த முகத்தோட பயணிகள்கிட்ட நடந்துக்கிற உங்களை மாதிரி கண்டக்டரை பார்த்ததே இல்லை. தொழிலில் எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் மனசை லேசாக வச்சுக்கணும் சார். அமெரிக்காவில் உள்ள நியூரோசையாட்ரிக் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? என்ன சார் சொல்கிறாங்க? மனுஷன் புன்னகைக்கும் போதும் சிரிக்கும் போதும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும் பொழுதும் உடம்புல ஒருவித அலைகளை உண்டாக்கி நீரோ பெப்டைகளை உண்டாக்குமா. இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இப்படிப்பட்டவங்க தான் அதிக நாள் ஆரோக்கியமாக வாழறாங்களாம். அது மட்டும் இல்லை, பொறாமை, ஆசை, கோபம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினா ஆயுள் இன்னும் கூடும்னு ஆய்வுகள் சொல்லுது. உயிர் போகிற நேரத்தில் கூட பதட்டப்படக்கூடாது சார். அடேங்க அப்பா, இவ்வளோ தெரிஞ்சு வச்சுக்கிறதால தான் நீங்கள் எப்பவும் பதட்டப்படாமல் சிரிச்ச முகத்தோட வேலை செய்கிறீங்க போல். ஆமாங்க, ஆனால் உங்கள் டிரைவர்கிட்ட இந்த நிதானம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க? இப்போ இந்த பஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். தாறுமாறாக தறி கெட்டு ஓடுற மாதிரி தெரியுது. நீங்களாவது முன்பக்கம் போய் பிரேக் கிரேக் கிராண்டு விழுந்திருக்கான்னு பார்த்துட்டு வாங்களேன் ப்ளீஸ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே போய் பார்த்துட்டு வந்து தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். வர வழியில தான் எங்கேயோ விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். எது பிரேக்கா? இல்லை சார், டிரைவர். இந்த மாதிரி குட்டி குட்டி கதை உங்கள் குழந்தைங்களுக்கு வேணுமா? மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.